இத்தனை சீசனாக பிக் பாஸ்ல இல்லாத ஒரு சுவாரஸ்யம் இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிரஜின் போன அப்புறமேலு சாண்ட்ரா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் ஷார்ட் டெம்பராக நடந்துக்கிறத பார்த்து கண்டஸ்டன்ஸ்க்கே அவங்க மேலே ஒரு கோவம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜே பாரு ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருந்தாலும் அவங்க வந்து இப்போ கம்ருதீன் கூட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது அதிகபட்சமாக போய் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நைட்டு கம்ருதீனும் விஜய் பார்வதியும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த அரோரா, எஃப்ஜே எல்லாருமே வெளியில போயிருக்காங்க. கொஞ்சம் கார்டன்ல போய் உட்காந்து ஃப்ரீயா பேசலாம், காத்தோட்டமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கார்டன்ல வந்து எல்லாரும் கதை பேசிக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருந்திருக்கிறாங்க. கனி, எஃப்ஜே, எல் அரோரா எல்லாருமே உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாய் குலைக்கிற சவுண்ட் கேட்டிருக்கு. அவங்க எல்லாருமே அப்புறம் ரொம்ப டென்ஷனாக என்ன பார்த்துருக்காங்க, எப்படி என் இந்த நேரத்துல எப்படி நாய் குலைக்குது, யாராவது மைக்கை ஹைட் பண்ணிட்டு பேசினாதான் இந்த மாதிரி நடக்கும், இது வந்து தூங்குற டைம்ல யாரும் தூங்கக்கூடாதுன்னு பிக் பாஸே சொல்ல முடியாது, எப்படி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கமருதீனும் விஜய் பார்வதியும் மைக்கை ஹைட் பண்ணிட்டு பேசியிருக்காங்களா, இல்லை என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. விடிஞ்ச அப்புறமேல என்ன ஆச்சுன்னா திடீர்னு விஜய் பார்வதி உட்காந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கத்துல கமருதீன் வந்து உட்காந்துக்கிட்டு, நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பியா, இல்லை என்னை ஏமாத்திடுவியா, இல்லை நீ மூவ் ஆகி போயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ கேட்டிருக்காரு. அதுல இருந்து விஜய் பார்வதி ரொம்ப அழுதுட்டே இருந்திருக்காங்க. அவங்க வந்து பிக் பாஸ் மைக்கு கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சில எமோஷ்னலான விஷயத்தெல்லாம் என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, தயவுசெய்து ப்ளீஸ் என்னை வெளியில விட்டுருங்க, இதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்தாங்களா என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு என்ன தெரியல, ஒரு ஃபேமிலி டாஸ்க்குன்னு வரும்போது அம்மா உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக என்னை என்ன என்னை என்ன சொல்லி திட்டுவாங்கன்னே சொல்லிட்டு எனக்கு தெரியல, தேவையில்லாத என்னை பற்றின நியூஸ் வந்து ரொம்ப அதிகமாக லீக் ஆகிட்டு இருக்குது, இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் என் ஃபேமிலிக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு விஜய் பார்வதி அழுதது எல்லாருக்குமே கஷ்டமா இருக்குது. ஏன் கம்ருதீனும் விஜய் பார்வதியும் நைட்டு அந்த மாதிரி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, அது மட்டும் இல்லாம எதுக்காக அந்த நாய் குலைச்சிருக்கும், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மர்ம மர்மமாவே இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருங்க.